சை, என்னடா இது கடுப்பேத்துறானுங்க ஸ்கூல்ல. இப்ப என்ன பேசுறானுங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு பின்னாடி பேசிட்டு அவனுக்குள்ளேயே என்னை பத்தி கலாய்க்கிறானுங்க. இவனுக்குள்ள இனிமே பேசவே கூடாது.
பேசாம கோபப்படுறது, இந்த மாதிரி பேசாம இருக்கிறதுலாம் வந்து பிசாசோட கிரியை. நம்ம வந்து ஏசப்பா வந்து பைபிள்ல மன்னிக்கணும்னு தான் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து எல்லாரையும் மன்னிச்சுட்டு தான் போக சொல்லியிருக்காங்க. ஏசப்பாவும் சிலுவையில அவங்கள கன்னத்துல அடிச்சவங்கள, அவங்கள கோபப்படுத்தினவங்கள, அவங்கள வந்து காரி துப்புனவங்கள ஏசப்பா எல்லாரையும் மன்னிச்சாங்க. நம்மளும் மன்னிக்கணும்.
எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், என்னால் ப்ரேயர் பண்ண முடியாது இப்போ.
அப்படி நம்ம சொல்லக்கூடாது. நம்ம வந்து நம்மளுடைய ஆவி வந்து உற்சாகம் உள்ளதுதான், மாம்சிகம் வந்து சோர்ந்து போக வைக்கும். நம்ம வந்து ஆவியில உற்சாகமா நம்ம ஜெபம் பண்ணதான் செய்யணும். அப்படி நீ இன்னைக்கு வந்து நம்ம ஜெபம் பண்ண மாட்டோம், நான் டயர்டா இருக்கேன்னு சொன்னா நம்ம என்னைக்குமே நமக்கு ஜெபம் பண்ணவே தோணாது. என்னைக்குமே நம்மளை பைபிள் படிக்கவே விட மாட்டான் இந்த பிசாசு. ஸோ நம்ம வந்து இதெல்லாம் எதிர்த்து தான் நிக்கணும். பைபிளே போட்டிருக்கு, மாம்சமும் ஆவியும் வந்து ஒன்றோடு ஒன்று எதிர்த்து தான் நிற்கும். மாம்சம் ஒன்று சொன்னா அதுக்கு ஆவி வந்து ஒத்துழைக்காது, அது ஆவி ஒன்று சொன்னா மாம்சிகம் எதிர்த்து தான் நிற்கும். ஸோ இது வந்து எல்லாருக்கும் வர்ற பிரச்சனை தான். நம்ம தான் நம்ம டைம் ஒதுக்கி நம்ம தான் பைபிள் படிக்கணும், நம்ம தான் ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கணும்.
இந்த வருஷம் நான் கேட்டது எதையும் ஏசப்பா நிறைவேற்றலைன்னா அவ்வளோதான்.
நீ ஆண்டவரை விட்டு போறதுனால ஆண்டவருக்கு ஒன்றும் வருத்தம் கிடையாது, உனக்கு தான் லாஸ். சரியா? ஆண்டவர் எப்பவுமே ஆண்டவர் தான். ஆண்டவர் வந்து அவரோட நிலைமையில தான் இருக்கிறார். நம்ம தான் வந்து நம்மளோட நம்பிக்கையே ஆண்டவர் மேல வச்சுட்டு நம்ம அவரை பின்தொடர்ந்து போகணும். இந்த ஆசீர்வாதத்துக்காக தான் நான் அவரை நேசிப்பேன், இந்த ஆசீர்வாதத்துக்காக தான் அவர் பின்னாடி செல்லுவேன்னு நம்ம இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஏசப்பா நம்மளை ஸ்லோவா ஆசீர்வதிப்பாங்க. ஆனா கண்டிப்பா ஜெபிக்கிற பிள்ளைங்க, வேதம் வாசிக்கிற பிள்ளைங்களை ஆசீர்வதிக்காம ஏசப்பா ஒரு நாளும் விட மாட்டாங்க. கைவிடாத தேவன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லைன்னு சொல்லியிருக்காங்க ஏசப்பா. அப்படி இருக்கும்போது நம்ம இப்படிலாம் பேசக்கூடாது. ஆசீர்வதிக்க நம்ம ஆண்டவரை பார்த்து இப்படி சொல்லணும், ஆண்டவரே நீங்க என்னை ஆசீர்வதிச்சாலும் சரி, நீங்க என்னை ஆசீர்வதிக்காட்டாலும் சரி, நான் உங்களையே நம்பி இருக்கிறேன், உங்ககிட்டயே அன்பு செலுத்துறேன்னு சொல்லணும்.
டேய், நம்ம எதுக்கு இப்போ சர்ச்சைக்கு போறோன்னே தெரில. எப்பமா ஒரு சர்ச்சைக்கு வர இது 2 மாடி வீடுக்கு மேலே கட்டியிருக்காங்க. நம்மளால ஒரு இதுக்கு லேண்டு கூட வாங்க முடியலையே.
போறது வெறும் வந்து பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்க கூடாது. பரலோக ஆசீர்வாதம் நமக்கு தான். இங்க பக்கத்துல இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து நல்லா இருக்காங்க, அவங்கெல்லாம் பூமிக்குரியவர்களா இருக்காங்க. பிசாசு கூட அவங்கள ஆசீர்வதிச்சு அவங்கள நல்லா வச்சிருக்குது. நம்ம அவங்கள பார்க்க கூடாது. நம்ம வந்து பரலோக திட்டத்துக்காக தீர்மானிக்கப்பட்டவர்கள். அதனால நம்ம இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை ஏசப்பா ஸ்லோவா கொடுத்தாலும் கரெக்டா நேர்த்தியா நமக்கு கொடுப்பாங்க.
உலகத்துல சுகமா ரிச்சா வாழ்ந்துட்டு கடைசியில நரகத்துல போய் விழுந்துடக்கூடாது. அதனால நம்ம ஆலயத்துக்கு கண்டிப்பா போகணும். அது ஏசப்பா சொல்லியிருக்காங்க பைபிள்ல. ஆலயத்துக்கு போகணும், நம்மளோட இருக்கிற காரியங்கள்ல ஒழுங்கா இருக்கணும், நம்ம பரலோக சிந்தை உள்ளவர்களா இருக்கணும். பூமிக்குரிய ஆசீர்வாதம்லாம் நம்மளை தேடி கண்டிப்பா வரும்.
ஏன் நான் நினைக்கிறத மட்டும் தான் நான் செய்வேன். எனக்கு மற்றவங்க சொல்கிற ஏசப்பா சித்தமாலாம் எனக்கு கேட்க பிடிக்கல.
மனுஷனுக்கு செம்மையா தோன்றுகிற வழியோ மரண வழிகள். சரியா? அப்போ நம்ம மனசுக்கு வந்து தோணும், நம்ம இஷ்டப்படி போகலாம், my life my rules சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருப்போம். ஆனா அதோட முடிவு எங்க போய் மரணத்துல போய் முடியும். மரணம் எங்க கொண்டு போய் முடியும்? நம்மள நரகத்துக்கு போய் பிசாசு இழுத்துட்டு போய் கொண்டு போய் சேர்த்துருவான். அதனால நம்ம நம்ம இஷ்டத்துக்கு போகக்கூடாது. பைபிள் படிச்சு ப்ரேயர் பண்ணி ஏசப்போட சித்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஏசப்போட சித்தத்தின்படி நம்ம போனோம்னா நமக்கு நித்திய ஜீவனும் உண்டு, நமக்கு பரலோகமும் உண்டு. இதுக்குதான் நம்ம ஏசப்பா சித்தத்தின்படி போகணும். நம்மளா ஒரு முடிவு எடுத்துட்டு நம்ம போனோம்னா கடைசியா எல்லாத்தையுமே இழந்து நம்ம கடைசியா வந்து வெறுமையாக்கப்பட்டு பிசாசு நம்மளை வந்து மரணத்துக்கு கொண்டு போய் அப்புறம் நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்காது, நமக்கு நரகம் தான் கிடைக்கும்.
ஆமா, நீங்க எதுக்கு இப்ப எனக்கு எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டாவே பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
ஆண்டவர் பைபிள்ல சொல்லியிருக்காரு, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் எப்பவுமே போராடும். சரியா? சாகிற வரைக்கும் நமக்கு இந்த போராட்டம் உண்டு. ஆவிக்கு நம்ம வந்து ஆவிக்குரியவர்களை நம்ம ஜெபிக்கணும்னு நினைப்போம். ஆனா மாம்சம் வந்து நம்மளை ஜெபிக்க விடாம நம்மளை தடுக்கும். சரியா? அதனால நமக்கு கடைசி வரைக்கும் இந்த போராட்டம் உண்டு. பாத்தீங்களா? எப்படி பாத்தீங்களா? ஆவியும் மாம்சமும் எப்படி போராடுதுல, நமக்குள்ளேயும் இப்படிதான் போராட்டம் நடக்குது எப்பவுமே. நம்மளோட மாம்சிக சிந்தனை வந்து அதிகமா இருக்கும்போது ஆவிக்குரிய சிந்தனை, அந்த சத்தம் வந்து ஆவிக்குரிய சத்தம் வந்து மெதுவா கேட்கும். சரியா? அப்ப நம்ம மாம்சிகமா சில முடிவுகள் எடுத்துடுறோம். இதே இது பாத்தீங்கன்னா ஆவிக்குரியவர்களா நம்ம யோசிச்சுட்டே இருக்கும்போது, பைபிள் படிச்சு ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது ஆவிக்குரியவர்களா இருப்போம். அப்போ ஆவிக்குரிய சிந்தனை இருக்கும். அப்போ மாம்சிகம் பேசுற சத்தத்தை நம்ம வந்து கேட்க மாட்டோம், ஆவியின் சத்தத்தை கேட்டு நம்ம செயல்படுவோம். அதனால நம்ம வந்து ஆவிக்குரியவர்களா மாறுவோம். இந்த உலகத்தை நம்ம ஜெயிக்கணும், பாவத்துல இருந்து விடுதலையாக்கப்படணும், நம்ம ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமா வாழணும். நம்ம அதிக நேரம் ஜெபத்துல உறுதியா தரித்திருப்போம். அதிக நேரம் ஏசப்போட வேதாகமத்தை படிக்க முயற்சி செய்வோம். நம்மளுடைய வெற்றி நம்மளை தேடி வரும். ஏசப்பாவுக்கு தோக்க தெரியாது, ஏசப்பாவுக்கு ஜெயிக்க தான் தெரியும். ஏசப்பா நம்ம எல்லாரையும் ஜெயிக்க வைப்பாங்க. ஏசப்பா நம்ம எல்லாரையும் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. ஏசப்பா நம்ம எல்லாருக்கும் நித்திய ஜீவனை தருவாங்க. Thank you.
Thank you.